பத்து நிமிஷமாக அழகி இங்கே மேலே ஏறி பார்க்குறா, இப்படி ஓடுறா. பக்கத்து வீட்டு தோட்டத்தை வேவு பார்க்குறதே வேலையா என்னான்னு தெரியல. என்ன பார்த்தானே தெரில. பத்து நிமிஷமாக இதுக்கும் இதுக்கும் ஓடிட்டே இருக்கா. என்னடா இருக்கு அங்கே? ஆ, என்ன இருக்கு? இப்படி தான் பார்க்கணுமா? ஆ, என்ன பார்க்குறீங்க? என்ன இருக்குங்க? ம், ஸ்கூல் போகலையா அவன்? ஐயா, எங்கே? இங்கேயே ஸ்கூல்லையா? ஆ, ஓ, அதுதான் தலைவர் ஜாலியாக உட்காந்து சவுண்டு விட்டுக்கிட்டு இருக்காரா? அவன் க அவன் கத்துற சத்தம் கேட்டோன்னு தான் இங்கே அழகி வந்து படு பா பறவை பறந்துக்கிட்டு இருக்கு, பறவை மாதிரி இருக்கு இருக்கும். இங்கே பாரு, வந்து தாவி பார்த்துட்டு இருக்கு பாரு. நீ சத்தம் போடுறியா? இங்கே பாரு, அழகி வந்து என்னமோ சத்தம் கேட்குதுன்னு ஓடுது, ஓடியாருது. இங்கே பாரு, தவிக்குது கிடந்து தவியா. ஐயோ, இல்ல இல்ல, அவன் சத்தம் கேட்கவும் தான் ஒடியாந்துச்சு. வித்தியாசமா சத்தம் கேட்கவும் ஒடியாந்து இதுக்கு இதுக்கும் ஓடிக்கிட்டே இருக்குது. ம், அங்க ஏறி பாரு, அங்க ஏறினா கூட தெரியாது. அங்க போய் பார்த்தீங்கன்னா எப்படி தெரியும் உனக்கு? தெரியும். அண்ணன் கத்துறான். ம், அழகி தூக்கி காமிக்கிட்டானே. அழகி இங்க வா, இங்க வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே ஏறு. ஆ, அங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இப்போ பாரு, இங்கே பாரு அண்ணனை. ஆ, அங்கே பாரு பாப்பா. ஆ, அங்கே பாரு பாப்பா. ஆ, அங்கே பாரு பாப்பா. கூப்பிடுது பாரு. ஆ, அண்ணனு கூப்பிடு. ஆ, பாய் சொல்றியா அழகிக்கு? நீ அழகி பாய் சொல்லு அண்ணனுக்கு, பாய் சொல்லு அண்ணனுக்கு. ஆ, மியாவா? அது என்ன பூனைக்குட்டியா மியாவு சொல்ற? ஆ, சரி, போய் பல்லு விளக்கு. ஆ, பாய். ஆ, பாய் அழகி, பாய் சொல்ல அண்ணனுக்கு. பாய்.